வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். divinesh அவர்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் பல மேடை கச்சேரிகள்லையுமே பாடிட்டு வரான்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இப்போது சில நாடுகள்லேயுமே கச்சேரிகளில் பாடிட்டு வர்றாரு divinesh அவர்கள். குறிப்பாக சில மாதங்களுக்கு முன்னாடி divinesh அவர்கள் இலங்கையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் இப்போது Malaysia வுக்கு divinesh அவர்கள் போயிருக்காரு. divinesh அவர்களுடைய அபினேஷ், ஸ்ரீமதி இவங்களுமே Malaysia போயிருக்காங்க. அங்கே சில மேடை கச்சேரிகள்லையுமே இவங்க பாடியிருக்காங்க. அங்கே எடுத்துக்கிட்ட புகைப்படங்களையுமே divinesh அவர்கள் இப்போது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. divinesh அவர்கள் இன்னும் பல நாடுகள் போகணும், அவரோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே அவருக்கு நிறைவேற்றப்படணும் அப்படின்றது தான் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். நீங்களுமே divinesh அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இதே போல் சூப்பர் singer Nasreen அவங்களுமே சில நாட்களுக்கு முன்னாடி தன்னோட பிறந்த நாளை கொண்டாடியிருக்காங்க. பலருமே நஸ்ரீன் அவங்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. நாங்களும் பிலேட்டட் பர்த்டே விஷஸை நஸ்ரீன் அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.